அதாவது நம்ம ஒருத்தர்கிட்ட பழகுறோம் அப்படின்னா எப்படி பழகணும் அப்படின்னா, நான் இப்படித்தான், என்ன நீ ஏற்றுக்கிறியா? நான் இப்படி தான் இருப்பேன், என்ன நீ ஏற்றுக்கிறியா? அதுதான், என்னை நீ ஏற்றுக்கொள், நான் இப்படித்தான் இருப்பேன், என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அது மாதிரி நீங்கள் இப்படி தாங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் உங்களை நான் ஏற்றுக்கிறேன், நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க, அப்படியே இருங்க, உங்கள் விருப்பத்தின்படியே நீங்கள் வாழுங்கள், ஆனால் உங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதற்காக நான் உங்களை வெறுக்க மாட்டேன். நீங்கள் இப்படி தான் எனக்கு தெரியும், நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க, அதுக்காக நான் உங்களை வெறுக்க மாட்டேன், நீங்கள் எனக்கு தேவை, நீங்கள் இப்படியே இருங்க, அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, உங்கள் விருப்பத்தின்படியே இருங்க, உங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதற்காக வந்து என நீங்கள் வந்து எனக்காக உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளாதீர்கள், பொய்யாக நடிக்காதீர்கள். உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்க, உங்கள் விருப்பத்தின்படி நீங்கள் வாழ்வதால் நீங்கள் இப்படித்தான், நீங்கள் அப்படியே இருங்க, எனக்காக நீங்கள் வந்து மாற்றிக்க வேண்டாம், மாற்றிக்கிற மாதிரி நடிக்க வேண்டாம். நான் உங்களை, நீங்கள் இப்படித்தான் இருப்பீர்கள் எனக்கு தெரியும், அதையே நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது மாதிரி நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இப்படி தான் இருப்பேன், உங்களுக்கும் தெரியும் நான் இப்படி தான் அப்படின்ட்டு, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னிடம் பழகுங்கள், நான் இப்படித்தான் இருப்பேன், அதற்காக என்னை நீங்கள் வெறுத்து விடாதீர்கள், என்னிடம் பழகுங்கள், என்னிடம் பேசுங்கள். அது மாதிரி நீங்களும் இப்படித்தான் இருப்பீங்க, அது எனக்கு தெரியும், நான் உங்களிடம் பேசுவேன், நான் உங்களிடம் பழகுவேன். அதனால் வந்து ஒருத்தர்கிட்ட பழகுறதுக்காக நம்ம நம்முடைய விருப்பங்களை நாம் தியாகம் செய்ய, அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டு, அதாவது உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் விருப்பம் இல்லாத பழக்கங்களை பிறருக்காக கடைபிடிக்காதீங்க. பிறரிடம் பேசுவதற்காகவும் பழகுவதற்காகவும், பிறரிடம் ஒரு உறவுமுறை நமக்கு வேணுங்கிறதுக்காக, பிறரோடு நமக்கு ஒரு உறவுமுறை வேணும், பிற்காலங்க ஏதாவது உதவி செய்வாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் என்ன பண் அவங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களை மாத்துறேங்கிற பேரில் உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தெல்லாம் நீங்கள் கது பழகாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருங்க. அதே நேரத்தில் உங்களை ஏற்றுக்கொள்வதற்கு பிறரிடம் முயற்சி செய்யுங்கள். உங்கள் உங்கள் உங்களை வந்து அவர் ஏற்றுக்கொள்வதற்கு நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். பிறருக்காக நீங்கள் வந்து உங்களுடைய விருப்பங்களை தியாகம் செய்யாதீர்கள். விருப்பங்களை தியாகம் செய்ய நீங்கள் உங்கள் பிடிச்ச வாழ்க்கையை வாழுங்க. உங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான நீங்கள் வாழ்ந்துக்கிட்டே போங்க. அதை வந்து மற்றவங்க ஏற்றுக்கணும். நீங்கள் இப்போ உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழணுங்கிறக்காக உங்களை மற்றவங்க வெறுக்கிறாங்க அப்படிங்கன்னா அதுக்காக அதுக்கு பயந்துட்டு போயிட்டு நீங்கள் மற்ற உங்களுடைய விருப்பங்களை தியாகம் செய்து கொண்டு பிறருக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஒரு வெறுப்பான வாழ்க்கையை வாழ்கிற அந்த நடைமுறை இருக்குல்ல, உங்களுக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வந்து உங்களுக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை தான் பிறருக்கு பிடிச்சிருக்கு, அதற்காக பிறருக்கு பிடிச்ச மாதிரியே நான் வாழ போகிறேன், எனது விருப்பங்களை தியாகம் செய்ய போகிறேன் அப்படின்னீங்கன்னா அப்போ அது நல்ல வாழ்க்கையாக இருக்குது. அதனால் நீங்கள் நீங்களாகவே இருங்க. அவங்க அவங்க இந்த உலகத்தில் அவங்க அவங்களாவே இருக்கட்டும், எல்லாருமே அவங்க வந்து அவங்கவுங்களாவே இருக்கட்டும். அதை போய் ஏற்றுக்கோங்க, அதை ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ளுங்கள், அதில் உள்ள நியாயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் நீங்களாக இருங்க, அவங்க அவங்களா இருக்கட்டும், இவர் இவராக இருக்கட்டும், அந்த இருக்கார் பாருங்க, அந்த தூரமாக போகிற போயிட்டுருக்காரு அவர் அவராகவே இருக்கட்டும்.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்மகிட்ட பேசிட்டு போனார், அவரும் அவராகவே இருக்கட்டும். யாரும் நீங்கள் உங்களை நீங்கள் மாற்றாதீங்க, மாற்றிக்காதீங்க. அதை நான் அவர்களை நாம் ஏற்றுக்கொள்ள பழகுவோம். இப்போ ஒரு வாழைப்பழம் இருக்குது, அந்த பழங்கிறது அதை நீங்கள் ஏற்றுக்கோங்க. ஒரு மஞ்சள் வாழைப்பழம் இருக்குது, அது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். இது இனிப்பாக இருந்தால் நல்லா இருக்குமேன்னு நினைக்காதீங்க. மஞ்சள் வாழைப்பழம் கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும், அதை ஏற்றுக்குங்க. அதை அப்படியே ஏற்றுக்குங்க, அது அப்படி தான் இருக்கும், அது மாற்றிக்காதீங்க, மாற்றணும்னு நினைக்காதீங்க. இனிப்பாக வேணுமா, இனிப்பான ஒரு பழத்தை தேடி போங்க. உங்களுக்கு வந்து ஒருத்தர் இந்த மா நீங்கள் வந்து இப்படி இருந்தால் என்கிட்ட நல்ல சே நல்லா பழகுனா நல்லாயிருக்கும், நல்லா தாராளமாக பழகுனா என்கிட்ட நல்லாயிருக்கும் அப்படின்னா, இல்லைங்க நான் இப்படி தான் இருப்பேன், உங்களுக்கு தாராளமாக பழகணும் அப்படி ஒருத்தர் வேணும்னா அந்த பாருங்கள், அந்த இருக்கார் பாருங்க, அவர்கிட்ட போய் பழகுங்க. அந்த மாதிரி நீங்கள் நீங்கள் ஏங்க எப்போ அமைதியாக இருக்கிறீங்க? ஏங்க எனக்கெல்லாம் நிறைய பேசணும், நிறைய பேசுகிற ஒருத்தர் தான் எனக்கு தேவை, எப்பவும் கலகலன்னு பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா, இல்லைங்க நான் இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் இருப்பேன், என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்த்துக்குங்க, இல்லைன்னா அந்த பாருங்கள் அவர் நல்லா பேசுவார், அவரை போய் பார்த்துக்கோங்க. அது மாதிரி உங்களுக்கு ஒரு மஞ்சள் வாழைப்பழம் வந்து புளிப்பாக இருக்கா, அது இனிப்பாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. மஞ்சள் வாழைப்பழம் புளிப்பாக தான் இருக்கும், அதை அப்படியே எடுத்து அவ்வளோதான், அதை ஏற்றுக்குங்க. உங்களுக்கு இனிப்பாக வேணுமா, போய் அந்த பாருங்கள் அந்த கற்பூர வாழைப்பழம், அதை போய் பறித்து சாப்பிடுங்க. அது மாதிரி ஒவ்வொரு பழமும் அப்படி தான் இருக்கும், அதை ஏற்றுக்குங்க. மனுஷங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தான் இருப்பாங்க, அதை ஏற்றுக்குங்க. அதை ஏற்றுக்க பழகுங்க. அதை மாற்றணும்னு முயற்சி பண்ணாதீங்க, அதை மாற்றணும்னு நீங்கள் முயற்சி பண்ணாதீங்க. இருக்கிறத அப்படியே ஏற்றுக்கோங்க. யாருக்காகவும் எல்லாருமே ஒவ்வொரு விதமாக தான் இருப்பாங்க. மனுஷங்க எல்லாருமே நமக்கு தகுந்த மாதிரி மாறணும்னு நினைக்காதீங்க. நமக்கு தகுந்து மாறணும். எல்லாருமே அவ எல்லாருக்கும் எல்லார் மாதிரியும் இருக்கணும். அவங்க அவங்கவுங்களாவே இருங்க, நீங்கள் நீங்களாவே இருங்க, அவர் அவராகவே இருக்கட்டும், நான் நானாகவே இருக்கிறேன். அதை நம்ம ஏற்றுங்க, நல்லா இருக்கும்ல. அப்போது எனக்கு தகுந்த மாதிரி எல்லோரும் மாறணும் அப்படின்னா அதில் என்ன சுவாரஸ்யம் இருக்குது? இந்த மக்கள் ஒவ்வொன்றும் இப்போ நான் ஒவ்வொன்றும் ஒரே ஒவ்வொரு மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அது அது வந்து ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு ஒவ்வொரு ஒவ்வொருவரும் ஒரு ஒவ்வொரு புத்தகம், அந்த புத்தகத்து புத்தகம் எல்லா புத்தகமும் ஒரே மாதிரி இருந்துட்டால் அது நல்லாவா இருக்கும்? அந்த புத்தகம் வேறு மாதிரி இருக்குது, இந்த புத்தகம் வேறு மாதிரி இருக்குது, புதுமையான அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும். அதனால் எப்போவுமே வந்து எல்லாரையும் நமக்கு சாதகமாக மாற்றாதீங்க. எல்லாருமே அவங்க அவங்களாவே இருக்கட்டும், எல்லாருமே நீங்கள் நீங்களாகவே இருங்க. அதுதான் நமக்கு வித்தியாசமாக இருக்கும். இவர்கிட்ட பழகுனா வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும், அவர்கிட்ட பழகுனா அது வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும். இது ஒரு இவர்கிட்ட பழகுனா வச்சிங்களா ரொம்ப புதுமையாக இருக்கும். அவருடைய பாருங்கள் முகமும் பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க முடியுமா? நம்ம முகம் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருடைய முகமும் வித்தியாசமாக இருக்குது, ஒவ்வொருத்தருடைய பழக்கம் வித்தியாசமாக இருக்குது, புதுமையாக இருக்குது, எல்லாமே புதுமையாக இருக்குது. அதுதான் நமக்கு இன்பம். அது மாதிரி யாரும் யாருக்காகவும் வந்து மாற்றணும் அப்படின்லாம் இல்லாமல் நீங்கள் உங்களை அவர் என்ன இவர் யார் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கணும்.
இவர் அவர் யார், இவர் யாருங்கிறத கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கணுன்னா அவங்க அவங்களாவே இருக்கணும். அதனால் வந்து நமக்கு தகுந்த மாதிரி எல்லோரும் மாறணும் அப்படிங்கிறது ஒரு சர்வாதிகார மனப்பான்மை. நாம் நாமளாக அதுக்கு பயந்துக்கிட்டு நாமளாக நம்மளாக மாற்றிக்கணும். ஏன் மாற்றுறாங்க அப்படின்னா, அந்த சர்வாதிகாரங்கிறது இங்கே இருக்கிறனால தான் மற்றவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றுறதுக்கு நம்ம முயற்சி கடை முயற்சி பண்ணி கடைசியில் நாம் நம்மளையே இழந்துடுறோம். நம்மளே நம்ம தொலைச்சிட்றோம். நாம் யார்? அப்போ தான் அடிமையாகிடுறோம். அடிமைகள் யார் அப்படின்னா சுயத்தை இழந்தவர்கள். நான் தான் சுய நினைவை இழந்தவர்கள் தான் அடிமைகள். அடிமைகள் யார் என்றால் சுய நினைவை இழந்தவர்கள், தான் யார் என்பதையே இழந்தவர்கள், தனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிறத இழந்தவர்கள் தான். எல்லா வகையிலுமே வந்து தனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது என்பதை இழந்தவர்கள், என்பதை மறந்தவர்கள், என்பதை தொலைத்தவர்கள். தனக்கு என்ன பிடிக்கும் தன்னை தொலைத்தவர்கள் தான் அடிமைகள். அடிமைகள்னா யார்? தன்னை தொலைத்தவர்கள். தன்னா தன்னையே எங்கேயோ தொலைச்சிட்டாங்க யாருக்கிட்டயோ. இந்த மாதிரி மற்றவங்களுக்காக மாற்றி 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 மற்றவங்ககிட்ட இருக்கிற, எதுக்காக மற்றவங்களுக்காக மாற்றுவாங்க? மற்றவங்ககிட்ட இருக்கிறதுக்கு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு தன்னையே தொலைச்சிருவாங்க. தான் யாருங்கிறது, தனக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அதனால் அடிமை அடிமைகளாக மாறுறது கா இந்த உலகமே அடிமைத்தனம். மற்றவங்களுக்கு என்ன பிடிக்கும், இந்த கம்பெனியில் வேலை பார்க்கணுன்னா நான் என்ன வேலை செய்யணும், என்ன வேலையை செய்யணும், பணத்துக்காக நான் ஏதாவது எனக்கு பணம் கிடச்சா போதுங்க, நான் என்ன வேணாலும் வேலை செய்வேன் அப்படிங்கிற மாதிரி மக்கள். அந்த மாதிரி இந்த இந்த அடிமைத்தனம் நிரம்பி, அதுக்கு தான் அடிமைத்தனங்கிறத வந்து நமக்கு ரொம்ப ஆபத்தானது. மக்கள் தங்களை தொலைத்து விட்டார்கள். ஒவ்வொருத்தரும் நான் இப்படித்தான், நான் யாருன்னே தெரில, எல்லா மக்களும் ஒரே மாதிரி இருக்காங்க, ஒரே மாதிரி. அதனால தான் மக்கள் யார்கிட்டையும் பேசுகிறதே கிடையாது. ஏன்னா நம்ம மற்றவங்ககிட்ட பேசணும் அப்படின்னா நான் எனக்கு என்ன பிடிக்கும், நான் யாருங்கிறது எனக்கு தெரியணும். அப்போ தான் என்னால் மற்றவங்ககிட்ட பேச முடியும். நான் யாருங்கிறதே எனக்கே தெரில, எல்லாத்தையும் தொலைச்சிட்டேன் அப்படின்னா மற்றவங்ககிட்ட நான் எப்படி பேச முடியும்? அந்த மாதிரி தன்னை தொலைத்தவர்களாக இந்த மக்கள், இந்த உலகமே இப்போ எப்படின்னா இயந்திர அறிவியல் உலகம் என்பது மக்கள் தங்களை தொலைத்து விட்டார்கள். தனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, தன்னுடைய விருப்பம் எல்லாத்தையுமே தொலைச்சிட்டாங்க. பிறருக்காக எல்லாத்தையுமே வந்து தன்னை தொலைத்து விட்டார்கள். பணத்திற்காக எல்லா பணத்தை சம்பாதிக்கணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் தனக்கு பிடிக்காதெல்லாம் கற்றுக்கிட்டு எல்லாத்தையும் தொலைச்சி இப்போ ஒரு அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடிமைகள் என்பவர் தன்னை தொலைத்தவர்கள், தனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது என்பதை தொலைத்தவர்களாக இருக்கிறார்கள். தொலைத்து வா அனாதைகள் தான். தன்னையே தொலைச்சவங்க யார்? அவர்களும் அவர்களும் ஒரு அனாதைகள். யார் அனாதைன்னா தனது விருப்பங்களை தொலைத்தவர்கள் தான் அனாதை. தனது விருப்பங்களை தொலைத்தவர்கள் தான் அனாதைகள். தனது விருப்பங்கள், தனது கொள்கைகளை தொலைத்தவர்கள் அவர்கள்தான் அனாதைகள்.
நேர்மையை தொலைத்தவர்கள், நல்ல பண்புகளை தொலைத்தவர்கள், இவர்கள் தான் அனாதைகள். நல்ல பழக்க வழக்கங்களை தொலைத்தவர்கள், தூக்கங்களை தூக்கத்தை தொலைத்தவர்கள், தூக்கம் இல்லாதவர்கள், அவர்களும் அனாதைகள் தான். அந்த மாதிரி ஆரோக்கியத்தை தொலைத்தவர்கள், நல்ல உறவுகளை தொலைத்தவர்கள், நல்ல பழக்கங்களை பண்புகளை தொலைத்தவர்கள், அறிவை தொலைத்தவர்கள் அனாதைகள். அனாதைகள்னா பாருங்கள், இந்த உலகமே அனாதைகள். நீங்கள் மூட நம்பிக்கையில் இந்த உலகமே இருக்குது. சாதி, மதம், நிறம், மொழி, இனம் அப்படின்னு சொல்லிட்டு, நாடு அப்படின்னு சொல்லிட்டு எளிமையை தொலைத்தவர்கள், ஆரோக்கியத்தை தொலைத்தவர்கள், பாதுகாப்பு, மகிழ்ச்சியை தொலைத்தவர்கள், சிரிப்பை தொலைத்தவர்கள் அனாதைகள். யார் அனாதைகள்? சிரிப்பை தொலைத்தவர்கள், மகிழ்ச்சியை தொலைத்தவர்கள், ஆரோக்கியத்தை தொலைத்தவர்கள், உறவுகளை தொலைத்தவர்கள், அமைதியை தொலைத்தவர்கள். இந்த உலகமே அனாதைகளின் உலகம் இது. ஆரோக்கியத்தை ஆரோக்கியத்தை தொலைச்சிட்டு நோய்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நோயாளிகள் அத்தனை பேரும் ஆரோக்கியத்தை தொலைத்த அனாதைகள். நோயாளிகள் அத்தனை பேரும் ஆரோக்கியத்தை தொலைத்த அனாதைகள், மகிழ்ச்சியை தொலைத்த அனாதைகள். இந்த உலகமே அனாதைகளின் உலகம். அனைத அனாதைகளின் அனாதைகளின் கூடாரம் இது. இயந்திர அறிவியல் உலகம் என்பது அனாதைகளின் கூடாரம், கூடாரமாக மாறிவிட்டது. அதனால் நம்ம கண்டுபிடிக்கிறோம். எப்போ கண்டுபிடிக்க போகிறோம் தெரியுமா? ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இந்த அனாதைகளின் கூடாரத்தை தொலைக்க வேண்டும். தொலைத்து தொலைக்க வேண்டும், தொலைச்சு ஒழிச்சு கட்டணும் இந்த அனாதைகளின் கூடாரத்தை. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வந்து அதை வந்து நம்ம அழிக்கணும், ஒழிச்சு கட்டணும். நாம் கட்ட வேண்டாம், அதுவே ஒழிஞ்சிரும், அதுவே மறைஞ்சிரும். சாயந்தரம் ஆறு மணி மேலாச்சுன்னா சூரியன் மறைஞ்சிரும்ல, அதே மாதிரி அதுவும் மறைஞ்சிரும். அப்புறம் அப்புறமா திரும்ப அஸ்தமனம் ஆகிடுமோ அப்படின்னு நினைக்காதீங்க. இது நிரந்தர அஸ்தமனம். அதன் பிறகு இயற்கையோடு இணைந்து இணைந்த மனித வாழ்க்கை ஆரம்பிக்கிறோம். அப்போ தான் வந்து நம்ம அந்த தொலைத்த ஆரோக்கிய ஆரோக்கியத்தை கண்டுபிடித்து விடுவோம். தொலைத்த மகிழ்ச்சியை, தொலை தொலைந்து போன அந்த அமைதியை மீண்டும் கண்டுபிடித்து விடுவோம். அந்த பாதுகாப்பை நாம் கண்டுபிடிச்சோம். நல்ல பழக்க வழக்கங்களை நாம் கண்டுபிடிச்சிருவோம். அப்போ நம்ம வந்து மீண்டும் அனாதைகளாக, அந்த அனாதைகளாக நம்ம இப்போ வாழ்ந்துகிட்ருக்கோம்ல, இவர்கள் எல்லாருமே வந்து தாங்கள் தொலைத்ததை கண்டுபிடித்தவர்களாக, மீண்டும் வந்து தாயை பிரிந்த பிள்ளைகளாக, தாயை கண்டு கொண்ட அந்த பிள்ளைகளாக, தாயை பிரிந்த பிள்ளைகள் அப்புறம் தாயை கண்டுபிடித்த கண்டுபிடித்தா என்ன சந்தோஷப்படுவாங்களோ அந்த மாதிரி ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் இய இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் யாருமே அனாதைகள் கிடையாது. எப்படி?